அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன். அன்பான சகோதர சகோதரிகளே, பிப்ரவரி பதினேழு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் பெங்களூரில் நடைபெற்ற எம்பவர் இந்தியா கான்ஃபரன்ஸ் என்கின்ற ஒரு மாபெரும் மாநாட்டில் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கின்ற தேசிய பேரியக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டது. மூன்று தென் மாநிலங்களில் இயங்கிக் கொண்டிருந்த இயக்கங்கள் ஒன்றாக இணைந்து உருவாக்கப்பட்டதுதான் Popular Front of India. Popular Front of India உருவாக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி பதினேழுடன் பத்து ஆண்டுகள் பூர்த்தியாகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். பத்து ஆண்டுகளில் பதிமூன்று மாநிலங்களில் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா தன்னுடைய கிளைகளை பரப்பியிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா உருவாக காரணமாக இருந்த இயக்கங்கள் இரண்டு தசாப்தங்களுக்கு முன்பாக, அதாவது இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக கூறி வந்த அனைத்து விஷயங்களும் இன்று நமது கண்முன்னால் நடந்து கொண்டிருக்கின்றது. நாம் அதற்கு சாட்சி பகர்ந்து கொண்டிருக்கின்றோம். பாசிசத்தின் கோரமுகம் குறித்து அப்போதே இயக்கம் சொன்னது. அப்போது கேலி பேசியவர்கள் இன்று விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றார்கள். மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு ஆட்சிக்கு வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நாம் ஒரு மீளாய்வு செய்து பார்த்தால் அவர்களுடைய கோரமுகம் நமக்கு தெரிய வரும். கிறிஸ்தவர்கள் மீதான தாக்குதல், சர்ச்சுகள் மீதான தாக்குதல், மாட்டுக்கறி உண்கின்றார்கள் என்று நடந்த படுகொலைகள், வன்முறைகள், நடந்து கொண்டிருக்கக்கூடிய வன்முறைகள், கர்வாப்சி என்கின்ற பெயரில் அரங்கேறிய வன்முறைகள், மாணவர்கள் மீதான தாக்குதல்கள், ரோஹித் வெமுலா, கன்னையா குமார் போன்றோர் மீதான தாக்குதல்கள், சிந்தனையாளர்கள், கல்வியாளர்களுடைய படுகொலை, பொது சிவில் சட்டம் என்கின்ற பெயரில் அவர்கள் ஏற்படுத்திய அச்ச உணர்வுகள், அது மட்டுமல்லாமல் வரலாற்று ரீதியாக அவர்கள் ஏற்படுத்திய புனைவுகள் என்று பட்டியல் நீண்டு கொண்டே செல்கின்றது. சமீபத்தில் தேசமே ஸ்தம்பித்து நின்ற டிமானிட்டைசேஷன் என்கின்ற பண மதிப்பிழப்பு அவர்களுடைய அநீதியின் உச்சபட்சம் என்று நாம் சொல்லலாம். குறிப்பாக தமிழகத்திலே அவர்கள் சமகாலத்திலே நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளை நாம் மீளாய்வு செய்வது காலத்தின் கட்டாயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. தமிழகத்தை உலுக்கிய அல்லது உலகத்தை உலுக்கிய இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் மத்திய அரசு மேற்கொண்ட நிலைப்பாடு, தமிழக பிஜேபி தலைவர்களுடைய இரட்டை நிலை, அவர்களுடைய முன்னணி அமைப்புகள் மேற்கொண்ட வன்முறைகள் இன்று நாம் பட்டியலிட்டுக் கொண்டே செல்லலாம். ஆக இவை அனைத்தையும் கேள்வி கேட்கும் விதமாகத்தான் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா போராட்ட களத்திலே முன்னணியில் நின்று வருகின்றது. இந்த போராட்ட களத்திலே பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவோடு நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து தோள் கொடுத்து பாசிச சக்திகளுக்கு எதிராக அணிதிரண்டிட வேண்டும் என்று நான் அழைப்பு விடுக்கின்றேன். ஆக பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா தோற்றுவிக்கப்பட்ட தினமான வர இருக்கின்ற பிப்ரவரி பதினேழில் பாப்புலர் ஃப்ரண்ட் தினம் என்கிற பெயரிலே கோலாகலமாக இந்தியா முழுவதும் கொண்டாடப்பட இருக்கின்றது. அதில் மக்கள் நலத்திட்ட பணிகள், மரக்கன்றுகள் நடுதல், பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவின் பணிகளை மக்களிடம் கொண்டு சேர்த்தல் என்கின்ற பணிகளூடாக யூனிட்டி மார்ச் என்கின்ற ஒற்றுமை அணிவகுப்பு பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கின்றது. இந்த ஆண்டில் கோவையிலும் தஞ்சை மாவட்டம் அதிராமப்பட்டினத்திலும் நெல்லை மாவட்டம் கடையநல்லூரிலும் யூனிட்டி மார்ச்சும் பொதுக்கூட்டமும் நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்வுகளில் பொதுமக்கள் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு பாசிசத்திற்கு எதிரான போராட்டத்தில் உங்களுடைய பங்களிப்புகளை உறுதி செய்து இந்திய அரசியல் சாசன சட்டம் உறுதிப்படுத்தி இருக்கக்கூடிய சமத்துவம், சகோதரத்துவம், நீதி என்கின்ற வார்த்தைகளுக்கு நாம் உயிர் கொடுத்து ஒரு வலிமைமிக்க தேசத்தை கட்டமைக்க பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவுடன் அணி சேர்வோம் என்று அன்புடன் அழைப்பு விடுக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.